ஸோ கைஸ், நேற்றுல இருந்து இன்ஸ்டால ஒரே போஸ்ட் பண்ணி வச்சிருந்தானுங்க, bluelock வந்து லைவ் ஆக்ஷன் வந்துருச்சு அப்படின்னு. ஸோ நானுமே சில bluelock ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கீங்களே, எடுத்துட்டு வந்து பேசுவோம், அவங்களுக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே போய் பார்த்தேன். ஆனா பார்த்துட்டு அப்புறம் ஏன்டா இதை பார்த்தேன்ற அளவுக்கு நான் போயிட்டேன்றதுதான் உண்மை. அந்த கொடுமையை சொல்றேன். ஸோ bluelock fans எல்லாம் இந்த ரோஸ்ட்டை பார்த்து ஒரு திகிர இடாதீங்கப்பா. இது எல்லாம் முழுக்க முழுக்க லைவ் ஆக்ஷன் டிஃபெண்ட் பண்ணி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் அமைதியா கேளுங்க, ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம இந்த லைவ் ஆக்ஷன்ல சில பிரச்சனைகள் இருக்கு, சில நல்ல விஷயங்களும் இருக்குதான். ஸோ அதெல்லாம் என்ன என்ன அப்படின்ற பத்தியும் பேசுவோம். ஸோ எனிவே, சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஒன் சொன்னதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் உடக்கர்ஸ் கதைக்கு போலாமா?
Kidding.
So first of all blue லாக்கோட production என்ன தான் லைவ் ஆக்ஷன் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்லியிருந்தாலுமே உடனே வந்து அதற்கான ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமா தான் இருந்துச்சு. ஸோ நேற்று எப்படியோ ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணி தொலைச்சிட்டானுங்க.
さあ始めようか。
So first of all எடுத்தோன்னே வந்து இசாகி, நாகி, பகீராவெல்லாம் காட்டினானுங்கப்பா. அவங்களெல்லாம் காட்டும் போதே பார்த்தீங்கன்னா லோ பிரிண்ட்ல படம் எடுக்கிறீங்களா மாதிரி தான் இருந்துச்சு. இல்லை, நம்ம வந்து இதே நேரத்தில் வந்து ஒன் பீஸ் லைவ் ஆக்ஷன் பார்த்துட்டோம். ஏன் இதுக்கப்புறம் செகண்ட் டேஸ் லைவ் ஆக்ஷன் சொல்லிட்டு அனிமேலே சில லைவ் ஆக்ஷன்லாம் வந்துடுச்சு. இது ஒஷினோகோவா கூட வந்துடுச்சு, ரைட்டா? அதெல்லாம் பார்க்கும்போது சூப்பரா இருக்கும், அவ்வளோதான் பங்கமா இருக்குடா அப்படின்ற மாதிரி தோணுது. அப்படியே ஒரு தலையை திருப்பி ப்ளூ லாக்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ லாக்கை பார்த்தா என்னடா இது, என்னடா பண்ணி வச்சுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுல எடுத்தோடனே வந்து கோச்சை வச்சு தான் ஆரம்பிக்கிறானுங்க. அந்த மனுஷனோட பேர் கூட மறந்துட்டா. ரெண்டாவது சீசன் ரிலீஸ் பண்ணி 2 வருஷம் ஆக போகுது. அதனால தான் பேரெல்லாம் மறந்து போயிடுச்சு. ஆனால் இசாகி நேம் மட்டும் இன்னும் வாயிலே இருக்குதுப்பா.
才能の原石どもよ、ここにいる300人の中から。
ஸோ தலைவர் பேர் ஜென்பாச்சி ஆமா. ஸோ இவனை பார்க்கும்போது ரியல் லைஃபுக்கும் அனிமேக்கும் லைக் வந்து ஒரே மாதிரி தான் இருக்க மாதிரி இருக்கு. ஒரே மாதிரி மீன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஒரு ஒட்டுற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதிலெல்லாம் குறை சொல்ற மாதிரி இல்லை. ஸ்டில் இதுக்கப்புறம் தான் வந்து ஜென்பாச்சி ஜென்பாச்சி மாதிரி இருக்காரா, இல்லைனா வீட்டில் இருக்கிற கரப்பாம்பூச்சி மாதிரி இருக்காரா அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அப்போதான் உனக்கு தெரியும். ஸோ என்னை பொறுத்தவரையும் ஜென்பாச்சி இப்போ பார்க்கும்போது சூப்பராக தான் இருக்காரு. பட் அதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுது, லைக் வந்து லைவ் ஆக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் மக்களே, ஓகேவா?
ここにいる300人の中から。
so அதுக்கப்புறம் இதில் வர நம்ம பகீரா, சிகிரி, அப்புறம் இசாகி சொல்லிட்டு சில கேரக்டர்ஸ் எல்லாம் உள்ள எடுத்துட்டு வரானுங்கப்பா. ஸோ அவங்களெல்லாம் பார்க்கும்போது பார்த்துருக்கும் போதெல்லாம் தெரியல, ஏதோ சரி பண்றீங்களான்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ நம்ம இவ்வளோ வருஷம் அனிமே ட்ரெய்லர்ஸாக பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து ஃபர்ஸ்ட் எபிசோடில் ஏகப்பட்ட சீன்ஸ் வரும் தெரியுமா? அதில் இருக்க சீன் ஏகப்பட்ட சீன்ஸ் தான் வந்து ட்ரெய்லரில் ரிலீஸ் பண்ணுவானுங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது லைவ் ஆக்ஷனே இதுதான் ஃபர்ஸ்ட் சீனு போலன்ற மாதிரி டவுட்டுகள் எலும்ப செய்யன்றது தான் உண்மை. இதுக்கு முன்னாடி வந்து இசாகி போய்ட்டு ஒரு கேம் விளையாடுவான், அந்த கேம்ல தோப்பானுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து கேட்பான், இது மாதிரி வந்து நான் எனக்கு ஒரு லெட்டர் வந்துருக்குமா, நான் வந்து விளையாட போறோமா, கோச் பண்ண போறோமா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் போவான். ஸோ இந்த சீன்ஸ்ல தான் கதை ஆரம்பிக்கும். பட் லைவ் ஆக்ஷன்லாம் முழுக்க முழுக்க வந்து குடோன் உள்ள போட்டே வந்து ஆடுற மாதிரி காமிச்சிருப்பானுங்கப்பா. ஸோ அதனால எனக்குமே டவுட் என்ன அப்படின்னு கேட்டா, அந்த பழைய சீனை எடுத்துட்டு வருவாங்களா வர மாட்டாங்களா, இல்ல அப்படியே கதற விட்டுருவாங்களான்ற மாதிரி டவுட்டுகள் இருக்கு. பட் வந்து இதுல வர ஒவ்வொரு சீனும் பார்க்கும்போது வந்து மங்கா அடிப்படையில் வர மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனால அந்த சீன்ஸ் உள்ள வர சான்ஸ் இருக்குப்பா.
ஆனால் கன்ஃபார்ம் வருமா ப்ரோ, அந்த சீன் மாதிரியே வருமா ப்ரோ அப்படின்னு கேட்டால் எனக்கு அதை பற்றி தெரிலன்றதா உண்மை. ஏன்னா வந்து நெட்ஃப்ளிக்ஸ் பண்ணால் பரவாயில்ல, இந்த ப்ரொடக்ஷன் வேறு நெட்ஃப்ளிக்ஸ் வேறு பண்ணலையாமா, அதுதான் இதில் வந்து பெரிய பிரச்சனை வேற. இந்த லைவ் ஆக்ஷனை வேற கிரீடர்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் வந்து ஃபுல்லாக குவாலிட்டிலாம் மட்டமாக இருக்குதான்னு தெரியல, அது என்ன கதைனே தெரியல. இதுக்கு மேலே வந்து நம்ம இசாகி ஓடும் போதும் சரி, பகீரா கண்ணில் இருந்து சிகிரி ரன்ல இருந்து சொல்லிட்டு ஏகப்பட்டதில் வந்து அனிமேஷன் எல்லாம் ஏற்றணுமே. ஸோ அந்த இடத்துல எல்லாம் அனிமேஷன் என்ன பண்ண போறானுங்கன்றதே டவுட்டாக இருக்கு. ஏன்னா ஒரு ட்ரெய்லரை பார்க்குறேன், இந்த ஒரு ட்ரெய்லரை பார்க்க வந்து முழுக்க முழுக்க வந்து எப்படி இருக்குன்னா அந்த ஒரே குடோல போட்டு பாட்டு ஆடுற மாதிரி தான் இருக்கு. அதை பார்க்கும்போது என்னடா ஒரே டப்பா உள்ளே போட்டு ட்ரெய்லரை போட்டு முடிக்கிறீங்களேன்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ கொடுமைகள் பல விதம், அதில் இது ஒரு விதம் அப்படின்ற கூட சொல்லிட்டு போயிடலாமே.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஸோ அப்படிதான் இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரையும் வந்து bluelock liveaction மேலே ஹோப்னா சுத்தமான கிடையாது. ஸோ ஏதோ நெட்ஃப்ளிக்ஸ் பண்ணா கூட வந்து அனிமேஷன் குவாலிட்டி சொல்லிட்டு கொஞ்சம் நம்பலாம். இவனுங்க ஏற்கனவே bluelock கூட செகண்ட் சீசன் அனிமேஷன் குவாலிட்டியை போட்டு கெடுத்தவங்க தான் இவனுங்க. ஸோ அதனால வந்து லைவ் ஆக்ஷனும் பக்காவா இருக்குமான்றது டவுட் தான். ஸோ அந்த இடத்துல பெரிய கேள்விக்குள்ளிகள் எழும்பதாங்க செய்யுது. ஓகேவா? ஸோ அதுக்கும் மேலே பேசணும் அப்படின்னா ஒரு கேரக்டர் காட்டுறானுங்க அப்படின்னா கேரக்டர்லாம் செட் ஆகணும். இந்த சிகிரி பகிராலாம் பார்க்குறான், பார்க்கும்போது ஏதோ விக்கு வச்சு வந்து ஒருத்தன் நிற்கிற மாதிரி தான் இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது வந்து நிறைய பொண்ணுங்களை கொரியன் ட்ராமா பார்க்குவாங்க. அந்த கொரியன் ட்ராமாவில் அப்பப்போ வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் வரும். நான் அந்தளவுக்கு மட்டும் தரனா கிடையாது. அப்பப்போ வந்து ஷார்ட்ஸில் வரும்போது வந்து எப்படி அனிமேஷன் குவாலிட்டி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. அவன் விக்கும் கேவலமாக இருக்குது. அந்த கேரக்டர்ஸ்லாம் அந்த கேரக்டர் அவனை தான் பார்க்க போறோமான்னும் போது அந்த கேரக்டரை வெறுத்துருவோமோன்னு பயமாக தான் இருக்குது. அதுவும் அந்த இடத்துல சிகிரினா காட்டுறானுங்க. சிகிரினா பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. ஸோ யாராச்சும் தீவிரமான bluelock ஃபேன்ஸ் யாராச்சும் அப்படி இருந்தீங்க அப்படின்னா கையெடுத்து கும்பிட்ற கொஞ்சம் லைவ் ஆக்ஷனை ஃபர்ஸ்ட் எபிசோட் செகண்ட் எபிசோட பார்த்துட்டு எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடாதீங்க. லைவ் ஆக்ஷன் நல்லா இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு வந்து அனிய பக்கம் வந்துருங்க. ப்ளூ லாக்கே ஏன்னா இவ்வளோ மட்டத்தனமா இருக்கு அப்படின்னு நினச்சிக்காதீங்க. பட் ஸ்டில் ஏதோ வந்து நல்லா இருக்குன்றதை நம்புவோமே. இந்த நெகட்டிவ் தான் நம்மளை வந்து எப்பவுமே வந்து பாழாக்கிடும். ஸோ நெகட்டிவ் எல்லாம் தூக்கி போட்டு பாசிட்டிவாக யோசிப்போம். லைவ் ஆக்ஷன் வரும், நல்லா பண்ணுன்றதை நம்புவோம். பட் எனக்கு இந்த இடத்துல நம்பிக்கை இல்லைன்னு தான் உண்மை. உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு நம்புங்க மக்களே, ஓகேவா? ஸோ வந்து நல்லா இருந்துச்சுன்னா பேச போகிறோம், நல்லா இல்லைனாலும் பேச போகிறோன்றதான் உண்மை.
அடங்கொம்மால.
ஸோ அந்த லைவ் ஆக்ஷனை பொறுத்த வரையுமே வந்து எனக்கு கொஞ்சம் நெறிமுறைகள் இருக்குன்றதான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு நிமிஷம், அது ஒரு நிமிஷம் வந்து ஒரே ரூம்லேயே போட்டு காட்டுறதெல்லாம் காண்டு தானே ஆகுது. ஸோ மேபி இதுக்கப்புறம் வந்து first episode, first trailer, second trailer அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைலர் மாதிரி ட்ரைலர் ரிலீஸ் பண்ணுவானுங்க. ஸோ அப்படி ஏகப்பட்ட ட்ரைலர் ரிலீஸ் பண்ணானுங்க அப்படின்னா அது கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இப்போ வரையுமே வந்து இந்த ஃபர்ஸ்ட் ட்ரைலரில் எனக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகலை. பார்த்த வரையும் வந்து காண்டு தான் ஆகுது. இதில் வேற இதை பற்றி பேசு ப்ரோ வேற சொன்னீங்க, இதை பற்றி பேசுனால எனக்கு காண்டு தான் ஆகுது. காண்டு கூட ஆக மாட்டேது எனக்கு, நீங்க ஒண்ணுமே ஆக மாட்டேது இதை பத்தி பேசும்போது. காண்டானா ரோஸ்ட் பண்ணலாம், சரி ரோஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது bluelock கூட அனிமே வந்து கண்டுபிடி வந்து நிக்குது. சரி ஓகே ஓரளவு நல்லா தான் இருக்கு, சூப்பரா பேசும் அப்படின்னு நினைச்சா அது லைவ் ஆக்ஷனோட ஃபியூச்சரை பத்தி கவலையா இருக்குது. ஆனா சத்தியமா சொல்றேன் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா நல்லா இருக்குன்னா சத்தியமா சொல்ற மாட்டேன்பா.
ட்ரைலர் வந்து சொல்லிக்கிற அளவு சூப்பராக கிடையாது. மேபி வந்து அந்த ஜாப்பனீஸில் வர சில வாய்ஸுக்கு வேணா வந்து நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஒரே ரூமில் போட்டு ட்ரைலரை முடிச்சவனுக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும் சத்தியமாக நான் சொல்ல மாட்டேன். என்னடா ட்ரைலர் இது, ஐயோ ஐயோ எப்பா. சரி ஓகே ப்ரோ, ட்ரைலர் பற்றி விடு ப்ரோ. மற்றபடி வந்து இதோட டியூரேஷன் எப்படி ப்ரோ இருக்கு, எப்போ ப்ரோ ரிலீஸ் ஆகுது அப்படின்னு கேட்டால் முதல்ல வந்து டியூரேஷனை பற்றி பேசுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒன் பீஸ் மாதிரி வந்து எபிசோட் எபிசோட் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தா முழுக்க முழுக்க கிடையாதுன்னு ஒரே வார்த்தையில போட்டு முடிச்சிட்டானுங்க. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால் இது ஒரு மூவி ஆமா. ஸோ மூவி மாதிரி தான் வந்து லைவ் ஆக்ஷன் ரிலீஸ் பண்ண போறானுங்களாமா. ஸோ கிட்டத்தட்ட வந்து 91 நிமிஷம், அதாவது வந்து 1.5 மணி நேரம் படம் அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. பட் இதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல தான் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கணும், ஓகேவா? அதுல என்ன கொடுமைன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் படம் வந்து எப்படி முடிச்சிட்டு இப்போ ரெண்டாவது படமே வந்து ஸ்டார்ட் பண்ண தொடங்க போறாங்களாமா. அந்த படத்தோட டைட்டில் பேரு நாகி தானா, நாகி தான் மெயின் கேரக்டரா வச்சு எடுக்க போறாங்களாமா. ஸோ படம்னும் போது அவனுக்கு பெரிய லாஸ் நினைச்சடா, அவனுக்கு எப்பறம் எபிசோட ரிலீஸ் பண்ணி ப்ராஃபிட் அடிப்பானுங்க. ஸோ நினைச்ச மாதிரி ஒரே படமா ரிலீஸ் பண்ணுவானுங்க. ரிலீஸ் பண்ணிட்டு வர காசை I think கொஞ்சமாச்சும் ப்ராஃபிட் வந்துடாதா, அந்த கொஞ்சம் ப்ராஃபிட்டை எடுத்துக்கிட்டு டோகோ கிளம்புற வேலையை தான் பார்ப்பானுங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து எனிவே அது டோகோவுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட்னு சொல்லலாம் மக்களே, ஓகேவா? ஸோ படமா பர போறதுனால ஒரு 60 பேர் அனிமே பார்க்குறாங்க அப்படின்னா அது எப்படி ஒரு 30-35 பேர் கன்ஃபார்ம் வந்து லைவ் ஆக்ஷனை பார்ப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு 20 பேராச்சும் லைவ் ஆக்ஷனை பார்த்துருவாங்கப்பா. ஸோ ஏதோ ஒரு 5-10 வந்து ப்ராஃபிட் வரும் அப்படின்னு பார்ப்போமே. ஸோ எனிவே அதெல்லாம் அவனோட கதை. ஸோ மேபி லைவ் ஆக்ஷன் 1 நல்லா இருந்துச்சு அப்படின்னா 2 பார்க்கலாம், இல்லைன்னா லைவ் ஆக்ஷன் 1 வச்சுட்டு கொம்முன் படத்தை தூங்கலாம் தான் நான் சொல்லுவேன். ஸோ மேபி லைவ் ஆக்ஷன் வந்துச்சு அப்படின்னா லைவ் ஆக்ஷனோட படத்தை பத்தி பேசலாம் வேணாமா அப்படின்றத நீங்களே சொல்லுங்க, இந்த கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க, நானும் அப்பதான் தயாராகிப்பேன், ஓகேவா? சரி ஓகே, படம் எப்போ ப்ரோ ரிலீஸ் ஆகுது, படம் எப்போ ப்ரோ நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டா ஆகஸ்ட் மாசம் சொல்லி முடிச்சிட்டானுங்கப்பா. ஸோ ஆகஸ்ட் மாசம் 7ஆம் தேதி தான் வந்து படம் ரிலீஸ் ஆகுதான். கிட்டத்தட்ட இன்னும் 7 மாசம் இருக்குது. ஸோ 7 மாசம் முன்னாடியே ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணானுங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மாசம் 3 மாசம் கழிச்சு ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவானுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ப்ளூ லாக் ஃபேன்ஸ்க்கு ஹைப் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆகஸ்ட் மாசத்தை வந்து இன்னும் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவானுங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த ட்ரெய்லர் பத்தி நான் பேச முடியுமா பேசணுமா அப்படின்றத நீங்க கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க. ஏன்னா நீங்க சொன்னா மட்டும் தான் நான் பேசலாம் வேணாமான்றது முடிவுக்கே நான் வருவேன், ஓகேவா? ஸோ எனிவே மக்களே, ப்ளூ லாக்கோட ஃபர்ஸ்ட் இயர் பார்க்கும்போது கேவலமா இருக்குது, படம் மொக்கையா இருக்குது. ஏதோ வந்து நம்ம சென்பாச்சிக்காக வந்து சில சீன்ஸை வேணா பார்க்கலாம், மற்றபடி வந்து தூக்கி வச்சு கொள்ளற அளவுனா ஒண்ணுமே இல்லைன்றதா உண்மை. ஸோ ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து லிங்க் கொடுத்து வைக்கிறேன், வாட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அங்கே போய் ட்ரெய்லரை பாருங்க, பார்த்துட்டு வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் வந்து ஃபில் பண்ணி வைங்க, நானும் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன் மக்களே, ஓகேவா? ஸோ எனிவே அடுத்த நல்ல சந்திக்கிறேன். சொல்றதெல்லாம் சொல்றேன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் உடகர்ஸ் கடையை சத்தலாமா?